Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் மூன்றாம் இடைப்பருவத் தேர்வு 8ஆம் வகுப்பு சமூக அறிவியல் Model Question Paper தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ப்ரீவியஸ் இயர் நடந்த கொஷின் பேப்பர். இதில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு நீங்கள் தேர்ட் மிட் டேர்ம் டெஸ்ட் இருந்தாலும் இல்லைனாலும் இதை ரிவிஷன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு தேர்ட் மிட் டேர்ம் டெஸ்ட் மூன்றாம் இடைப்பருவத் தேர்வு இல்லை அப்படின்றவங்களுக்கு ஆனுவல் எக்ஸாமுக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை மேம் எங்கள் ஸ்கூலில் வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னாலுமே இது ஒரு கொஸ்டின் பேப்பர். ஆல்ரெடி இப்போது நீங்கள் வந்து படிச்சிருப்பீங்க. ஈவன் ஒரு தேர்ட் மிட் டேர்ம் டெஸ்ட் முடிஞ்சிருக்கலாம், அதையும் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனுவல் எக்ஸாமுக்கு ஒரு ரிவிஷன் மாதிரி எடுத்துக்கலாம். இது ஓவரால் மார்க்ஸ் பார்த்தீங்கன்னா 50 மார்க்ஸ். இதில் பகுதி ஏ சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதில் வந்து 6 கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கொஷினில் சில ட்விஸ்ட் கூட கேட்கலாம், சில கீவேர்ட்ஸை மாற்றி. அதனால் ஃபஸ்ட்டு கொஷினை நல்லா படித்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தது ஆன்சர் பண்ணுங்கள். ஸோ 1 மார்க்ஸில் ஃபுல்லாக நமக்கு மார்க் மிஸ் ஆகக்கூடாது. 6 மார்க்ஸ் நமக்கு 1 மார்க்கில் கவர் ஆகிடுது. ஸோ இதுக்கடுத்து வந்து கண்டினியூ பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன 1 மார்க்ஸ்னால் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக, கோடிட்ட இடங்களை நிரப்புக, கோடிட்ட இடங்களை நிரப்புக, பொறுத்துக. அடுத்தது சரியா தவறா, தவறெனில் அது ஸ்டேட்மெண்ட் சொல்ல சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா, அது ஒன்று. அதுக்கடுத்து காரணம், அசர்ஷன் ரீசன் வரும் இல்லைங்களா, அதுக்கு அந்த இதை ஃபுல்லாகவே படிச்சிட்டிங்கன்னா சம்டைம்ஸ் இதை 2 மார்க்கில் கேட்கலாம், இல்லை 5 மார்க்கில் கேட்கலாம். இதெல்லாம் பாசிபிலிட்டிஸ் 1 மார்க்கில். அதுக்கடுத்து மேப் ஒர்க் இருந்தால் மேப் ஒர்க் பார்த்துக்கோங்க. ஜாகிரஃபியில் வந்து அதாவது புவியியலில் வந்து வேறுபடுத்துகன்ற கொஷின் மிஸ் பண்ணாதீங்க, காரணம் கூறுகன்ற வரக்கூடிய கொஷினை மிஸ் பண்ணாதீங்க, சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பார்த்துட்ருக்கவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புக பார்த்தீங்கன்னா 6 கேட்டிருக்காங்க. ஸோ சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக வந்து 6 கேட்டிருக்காங்க. அடுத்து கோடிட்ட இடங்களை ஃபில் இன் த பிளாங்க்ஸும் வந்து 6 கேட்டிருக்காங்க. 6 6 12 மதிப்பெண் 1 மார்க்கில் கவர் ஆகிடுச்சு. அடுத்தது பொறுத்துக. பொறுத்துக பார்த்தீங்கன்னா 4 கேட்டிருக்காங்க. ஸோ அதில் 6, இது 6 12 ப்ளஸ் ஒரு 4 16 மதிப்பெண் இப்போ வர நமக்கு 1 மார்க்கில் கவர் ஆயிருக்கு. பகுதி 2, ஏதேனும் 7 வினாக்களுக்கு விடையளிக்கவும். ஏதேனும் 7 வினாக்களுக்கு விடையளிக்கவும். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 17லேருந்து கொடுத்துருக்காங்க பாருங்கன்னா. தனியார் துறை நிறுவனங்களில் ஏதேனும் மூன்றினை கூறுக. அடுத்து பஞ்சசீலத்தின் 2 கொள்கைகளை எழுதுக. சட்டம் நீதித்துறை வேறுபடுத்துக. ஸோ அந்த டிஃப்ரென்ஷியேட் கொஸ்டின் மட்டும் மிஸ் பண்ணாதீங்கம்மா. அது அறிவியலாக இருக்கட்டும் இல்லை சமூக அறிவியலாக இருக்கட்டும். புவிப்பட அளவை வரையறு, இயற்கை அமைப்பு புவிப்படம் என்றால் என்ன, சமூக தீமைகளில் சிலவற்றை பட்டியலிடுக, இடைக்கால இந்தியாவில் குறிப்பிடத்தக்க பெண்கள் யாவர், பொதுத்துறைகளின் 3 உறுப்புகள் யாவை, அடுத்து சார்க் உறுப்பு நாடுகளின் பெயர்களை பட்டியலிடுக, வேறுபடுத்துக, புவிக்கோள் மாதிரி மற்றும் புவிப்படம். ஸோ இதில் எது நல்லா தெளிவாக தெரியுமோ அதை நீங்கள் எழுதிக்கோங்க. லாஸ்ட்டு மொமெண்ட்டில் நான் ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்றவங்க நீங்கள் என்ன செய்யுங்க, ஒன்று அதாவது 3 இது பார்ட்டு வரலாறு, புவியியல், குடிமையியல் இது மூன்றும் நல்லா தரவா ஒரு கொஷின் கூட மிஸ் ஆகக்கூடாது. அப்படி இல்லையா வரலாறு, புவியியல், பொருளியல் இதை நீங்கள் தரோவாக படிச்சிட்டிங்கன்னா எல்லா கொஷின்ஸுமே ஈஸியாக அட்டன் பண்ணலாம். ஸோ ஆனால் வந்து எந்த கொஷினும் மிஸ் பண்ணாமல் படிக்கணும். அப்படி இல்லையா நம்ம மார்க் பண்ணியிருக்க எல்லா இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எல்லாமே மார்க் பண்ணி அதை ஃபுல்லாகவே தரோவாக இருந்தீங்கனாலும் இதில் ஈஸியாக நீங்கள் ஸ்கோர் பண்ணலாம். சரிங்களா? ஸோ ஏதேனும் 7 வினாக்களுக்கு விடைகளுக்கும் முடிஞ்சது. பகுதி 3, ஏதேனும் 3 வினாக்களுக்கு விரிவான விடையளி. சரிங்களா? 3 வினாக்களுக்கு விரிவான விடையளி. சமூக தீமைகளை ஒழிப்பதில் சமூக சீர்திருத்தவாதிகளின் பங்களிப்பை விளக்குக. அடுத்தது பார்த்திங்கன்னா 28, 29, 30, 31 5 கொஷின்ஸ் கொடுத்துட்டு ஏதேனும் 3. ஸோ சமூக தீமைகளை அது வந்து இதில் இருந்து வரலாறுலேருந்து கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு 28 பார்த்திங்கன்னா புவியியல்லேருந்து கேட்டிருக்காங்க. இந்தியா தனது அண்டை நாடுகளுடன் உறவை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்துவது எப்படி? அதுக்கடுத்தது உச்ச நீதிமன்றத்தின் அதிகார வரம்புகளை விவரி. அடுத்து பொதுத்துறைக்கும் தனியார் துறைக்கும் உள்ள வேறுபாடுகளை எழுதுக பார்த்திங்கன்னா வந்து பொருளியலில் வரும். ஸோ வரலாறு, புவியியல், குடிமையியல், பொருளியலில் எப்படி பிளான் பண்ணி படிக்கணுமோ படிச்சுக்கோங்க. பட் என்னோட சஜஷன் பார்த்திங்கன்னா எல்லாமே கவர் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டு. ஏதாவது ஒரு பார்ட் விட்டாலுமே நீங்கள் வந்து அந்த எல்லா பார்ட்டுமே நீங்கள் தரோவாக படிச்சிருந்தா தான் ஸ்கிப் பண்ண முடியும் உங்களால். அடுத்தது பகுதி 4, கீழ்காணும் இடங்களை உலக வரைபடத்தில் குறித்து காட்டவும். இந்தியா, ஜப்பான், அட்லாண்டிக் பெருங்கடல், அமெரிக்க ஐக்கிய நாடுகள், நியூசிலாந்து. ஸோ மேப்பும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து சைட் ஹெட்டிங்ஸ் போட்டு எழுத கற்றுக்கோங்க. ஏன்னா அடுத்து நீங்கள் வந்து அப்பர் ஹையர் கிளாஸஸ் போகிறீங்க, ஃபுல்லாக சைட் ஹெட்டிங் போட்டுட்டு பாயிண்ட்ஸ் மாதிரி எழுதுனீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக மார்க் கிடைக்கும். பிழை இல்லாமல் எழுதுங்க. Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.